கார்த்திகை மாதம் என்றாலே நம் நினைவுக்கு வருவது கார்த்திகை சோமவாரம்தான். அதாவது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமையை தான் கார்த்திகை சோமவார நாள் என்று சொல்வதுண்டு. ஆனால் கார்த்திகை மாதம் என்றால் ஐயப்பன், முருகர், பெருமாள், சிவன் என்று இப்படி பல தெய்வங்களை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளும் கூட. ஆமாங்க, கார்த்திகை சோமவாரம் என்றால் சிவபெருமானுக்கு சங்காபிஷேகம், ஐயப்ப பக்தர்கள் இந்த மாதத்தில் மாலை போடுபவர்கள், முருகனுக்கு கார்த்திகை மாதம் கிருத்திகை சிறப்பு. கார்த்திகை மாதத்தில் வரும் துவாதசி திதியில் விஷ்ணு பகவான் துளசி தேவியை மணம் முடித்ததாக சாஸ்திரங்கள் சொல்லுகிறது. இப்படி நிறைய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் இந்த கார்த்திகை மாதத்தில் பின்பற்றப்படுகிறது. ஆகவே இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வழிபாட்டு முறைகளை யாரும் தவற விட வேண்டாம். சரி, இப்போது கார்த்திகை மாதத்தில் கடன் தீர நாம் என்ன செய்ய வேண்டும் என்றும் நாளை நாம் என்ன செய்வதை பற்றிய இந்த வழிபாட்டு பதிவில் நாம் கேட்கப் போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடிச்சிருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க வழிபாட்டுக்குள் போகலாம். இந்த கார்த்திகை மாதத்தில் 5 திங்கட்கிழமைகள் வருகின்றது. இந்த 5 திங்கட்கிழமைகளிலும் விரதம் இருந்து அருகில் இருக்கும் பழமையான சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபாடு செய்வது கோடி புண்ணியத்தை தரும். வீட்டில் இருக்கும் கடன் பிரச்சனையை தீர்க்க, கணவன் மனைவி சேர்ந்து சந்தோஷத்துடன் வாழ, நோய்கள் பிணிகள் தீர இந்த கார்த்திகை சோமவார சிவ வழிபாடு உங்களுக்கு கைமேல் பலன் கொடுக்கும் என்பதை சொல்லப்பட்டுள்ளது. ஒவ்வொரு கார்த்திகை மாதம் வரக்கூடிய திங்கட்கிழமைகளிலும் சிவன் கோவிலில் சிறப்பான அபிஷேக முறைகளும் பூஜைகளும் நடக்கும். அதில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். இந்த பூஜையின் போது வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம், நெல்லிக்கனி, ஒரு பூ இதை தாம்பூலமாக தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். 5 தாம்பூல செட் அல்லது 11 அல்லது 21 உங்களுடைய கணக்கு தான். எத்தனை பேருக்கு இதை வாங்கித்தர முடியுமோ அந்த எண்ணிக்கையில் வாங்கி ஒரு தாம்பூலத்தட்டில் அழகாக அடுக்கி வைத்து சிவன் பாதங்களில் வைத்து உங்கள் பெயரை சொல்லி அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். எனக்கு இருக்கும் பண கஷ்டங்கள் எல்லாம் தீர வேண்டும், கடன் சுமை குறைய வேண்டும், செல்வ செழிப்பு அதிகரிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். வாங்கி வந்த இந்த தாம்பூலத்தை அப்படியே நெல்லிக்கனியோடு சேர்த்து சிவன் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு உங்கள் கையால் தானம் கொடுக்க வேண்டும். நீங்கள் செய்யக்கூடிய இந்த நெல்லிக்காய் தானம் உங்களுடைய பண கஷ்டத்தை எல்லாம் தீர்த்துவிடும். இந்த ஒரு வழிபாடு நாளை உங்களால் செய்ய முடியாது என்பவர்கள் இந்த கார்த்திகை மாதம் முடிவதற்குள் வருகின்ற திங்கட்கிழமைகளில் நீங்கள் ஏதாவது ஒரு திங்கட்கிழமையை தேர்ந்தெடுத்து கொண்டு இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்து பாருங்கள். வீட்டில் இருக்கும் பெண்கள் கார்த்திகை மாத திங்கட்கிழமைகளில் வீட்டை சுத்தபத்தமாக துடைத்துவிட்டு பூஜை அறையில் இருக்கும் சுவாமி படங்களுக்கு பூக்களால் அலங்காரம் செய்துவிட்டு விளக்கேற்றி ஓம் நம சிவாயா சொல்லி குடும்பம் சிறப்பாக இருக்க வழிபாடு செய்தாலே உங்கள் குடும்பம் சுபிக்ஷம் பெறும் மற்றும் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும் என்பது சொல்லப்பட்டுள்ளது. சாப்பிடாமல் விரதம் எடுக்க முடியும் என்பவர்கள் இந்த கார்த்திகை சோமவாரத்தில் நாள் முழுவதும் சாப்பிடாமல் விரதம் இருந்து அந்த நாள் இறுதியில் பால் பழம் சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்வது என்பது அவரவர் ஆரோக்கியத்தை பொறுத்தது, பார்த்து கொள்ளுங்கள். இந்த கார்த்திகை சோமவார வழிபாட்டில் நம்பிக்கை உள்ளவர்கள் இதை பின்பற்றி பாருங்கள். அடுத்ததாக வீட்டில் தீபம் ஏற்றும் பெண்கள் நாளை நிலைவாசல் படியை நன்றாக சுத்தம் செய்து கோலம் போட்டு அதற்கு மஞ்சள் குங்குமம் என்று அழகுபடுத்தி பூக்களை வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். வழிபாடு செய்யும் பொழுது இரண்டு பக்கத்திலும் நீங்கள் இரண்டு தீபங்களை ஏற்றி வைத்து விட வேண்டும். பின் விளக்குகளின் அருகே உட்கார்ந்து இரண்டு ஏலக்காய்களை கையில் வைத்து குலதெய்வம், மகாலட்சுமி, கிரகலட்சுமி ஆகியோரை நினைத்து கொண்டு மனதில் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அஷ்டலட்சுமிகளும் வீட்டிற்குள் வந்து அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கையில் உள்ள ஏலக்காய்களை அப்படியே கொண்டு வந்து பூஜை அறையில் ஒரு சிகப்பு நிற துணியில் வைத்து முடிச்சு போட்டு இதனை பணம் வைக்கும் பெட்டியில் வைத்துவிட வேண்டும். அவ்வளவுதான். நிலைவாசலில் இருக்கும் தெய்வங்களை இந்த இரண்டு ஏலக்காய்கள் மூலமாக வசப்படுத்தி நம் வீட்டின் பணப்பெட்டியில் வைத்துள்ளோம். இன்றளவு வட மாநிலத்தவர்கள் பணம் நகைகளை வசியம் செய்ய ஏலக்காய்களை பயன்படுத்தி வருகிறார்கள் என்பதும் பலருக்கும் தெரிந்திருக்கும். குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் அவர்கள் மகாலட்சுமி வசிய பூஜைக்கு செய்யும் நெய்வேதத்தில் ஏலக்காய்களை அதிகமாக சேர்த்து செய்வார்கள். நறுமணம் உள்ள தெய்வ கடாட்சம் பெற்ற இந்த ஏலக்காய்க்கு நல்ல சக்தியையும் மேலும் செல்வ வளத்தை வசியம் செய்கின்ற தன்மையும் அதிகமாக கொண்டுள்ளது. இந்த மிக எளிய பரிகாரமான இந்த இரண்டு ஏலக்காய் பரிகாரத்தை மகாலட்சுமியை மனதார நினைத்து பிரார்த்தனை செய்து பணப்பெட்டி அல்லது பணப்பையில் வைத்து உங்கள் வாழ்வில் நடக்கும் ஏற்றத்தை உணருங்கள். நீங்களும் முழு மனதாக நம்பிக்கையுடன் செய்து பலனடையுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக கேட்ட உங்கள் எல்லோருக்கும் எனது நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடிச்சிருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காதீங்க. மேலும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச வரை இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க. இங்கு சொல்லப்பட்ட இந்த இரண்டு பரிகாரங்களில் கண்டிப்பாக மிக எளிமையான பரிகாரங்களை நீங்கள் செய்து நாளை பலனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.